மதுரை செய்தியாளர் வெற்றியிடம் பேசலாம். வெற்றி, இப்ப மதுரையில மழையினுடைய தீவிரம் எந்த அளவிற்கு இருக்கு, அதனுடைய தாக்கம் எந்த அளவுக்கு இருக்கு, அந்த பாதிப்பை சரி செய்வதற்கான நடவடிக்கையில அதிகாரிகள் ஈடுபடுறாங்களா?
மதுரையில் நேற்று மதியத்திற்கு மேல் பெய்த கனமழையின் காரணமாக பிரதான சாலைகள் முழுவதும் மழைநீரால் சூழப்பட்டது. இந்த இடம் என்பது கோரிப்பாளையம், செல்லூரிலிருந்து கோரிப்பாளையம் செல்லக்கூடிய பிரதான சாலை. இந்த சாலையில இந்த கோரிப்பாளையம் மேம்பாலத்திற்கான அந்த பால கட்டுமான பணிக்காக குழி தோண்டியிருக்காங்க. அந்த பில்லர் போடுவதற்காக தோண்டப்பட்ட குழி என்பது ஒரு 15 அடி ஆழம் உள்ள குழி. இந்த குழியில் நேற்று மதியம் பெய்த மழையில் இந்த கீழே மண் அரிப்பு ஏற்பட்டு இந்த குழியை மறைத்து வைக்கப்பட்டிருந்த சென்டர் மீடியம் இந்த கான்கிரீட் தடுப்பே உள்ள விழுந்திருக்கக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். முழுக்க இந்த கான்கிரீட் தடுப்பே கீழே மண் அரிப்பு ஏற்பட்டு உடஞ்சு முழுசா கீழே விழுந்துருச்சு. அதுபோக இந்த பள்ளத்தை மறைச்சு பொதுப்பணித்துறையால அந்த கான்ட்ராக்டரால வைக்கப்பட்டிருந்த அந்த தடுப்புகளும் இதே குழிக்குள்ள விழுந்த நிலையில தான் இவங்க நேற்று இரவு அந்த வழியாக வந்த ஒரு ஆட்டோ வந்து இவர் இந்த பக்கம் வர்றாரு, இந்த பக்கம் சாலை முழுக்க மேடு பள்ளமா இருந்த காரணத்தினால கொஞ்சம் சாலையை ஒட்டி வரக்கூடியவர் இங்க பள்ளம் இருந்த கவனிக்காம ஆட்டோ உள்ளுக்குள்ள கவுந்து விழுந்திருக்கு. அப்படி விழுந்ததை போய் தான் அதுல 6 பேர், ஒரு 5 வயசு சிறுவன் உட்பட 6 பேர் அதிர்ஷ்டவசமா காப்பாற்றப்பட்டிருக்காங்க சுத்தி இருக்கக்கூடிய மக்களால. அதுக்கப்புறம் ஒரு இது கிட்டத்தட்ட ஒரு மிகப்பெரியமான ஆபத்து. சுத்தி இருந்தவங்க கவனிக்கலாட்டினா 6 பேருடைய நிலையும் ரொம்ப மோசமா இருந்திருக்கும். இங்க இப்ப அந்த ஆட்டோ மீட்கப்பட்டு அந்த இடத்தில் அந்த பள்ளம் இருக்கக்கூடிய இடத்தில் மீண்டும் அந்த தடுப்புகளை வைக்கக்கூடிய பணியை பொதுப்பணித்துறை மேற்கொண்டிருக்காங்க. இந்த இன்னொரு மிக முக்கியமான காரணம் என்னன்னா, இந்த விபத்துக்கு மாநகராட்சியும் பொறுப்பேற்க வேண்டிய தேவை இருக்குது. ஏன்னா பாருங்க, இந்த சாலை முழுக்க பயணிக்கவே முடியாத அளவுக்கான அவலம், மழைக்கான முன்னெச்சரிக்கை இருந்தும் இந்த மாதிரி பள்ளமா இருக்கக்கூடிய பெயர்ந்திருக்கக்கூடிய சாலைகளை சீரமைக்கக்கூடிய பணியை மாநகராட்சி மேற்கொள்ளவே இல்லை. அதன் காரணமாகத்தான் இந்த மழை நேரங்களில் விபத்துகள் அதிகமாக நடக்கக்கூடிய பார்க்க முடியும். நாம இந்த இடத்துல இருக்கக்கூடியவங்க நேர்ல இந்த சென்டர் மீடியனும் இந்த தடுப்புகளும் உடைந்து பள்ளத்துல விழுந்தப்பவே அக்கம் பக்கத்துல கூடியவங்க காவல்துறைக்கு புகார் தெரிவிச்சிருக்காங்க. இருந்தும் உடனடியாக அப்ப எந்த நடவடிக்கையும் அவங்க எடுக்கல அப்படிங்கறதான் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியதா இருக்குது. நாம இங்க நேர்ல அந்த சம்பவத்தை பார்த்த அக்காட்ட பேசுவோம். அக்கா, நீங்க என்ன நடந்துச்சு, யாருக்கு புகார் அளிச்சீங்க, என்ன பண்ணல அவங்க?
விழுந்ததுக்கப்புறம் யாருக்கும் புகார் சொல்லலை, நாங்களே காப்பாத்திட்டோம். முடிஞ்ச அளவு இருந்த இளைஞர்கள் பக்கத்து வீடு எய்த்த வீடு மாடியிலலாம் இருந்து வந்து காப்பாத்திட்டாங்க.
இல்லக்கா, என்ன நடந்துச்சு, எப்படி விழுந்தாங்க?
அதாவது ஆட்டோ கிராஸ் இது ஒன்வே, அடுத்த பக்கம் இருந்து வரும்போது விழுந்துருச்சு. அந்த வண்டி விழுந்தோன்னா 6 பேரும் ஒரு சின்ன பையன், அவங்களுக்கு ஒன்றும் ஆகலை, பிரச்சனை இல்லாமல் காப்பாத்திட்டோம். ஆட்டோ வந்து அவங்க ரோடுன்னு நினைச்சு கிராஸ் பண்ணிட்டாங்க, பள்ளம் தெரியாம. பள்ளத்துக்கு அது பள்ளம்ன்றதுக்கு எதுவுமே வைக்கல.
வச்சிருந்தா அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதனாலதான் விழுந்துட்டாங்க. வேற ஒன்றும்.
இந்த தடுப்பு எப்ப உடைஞ்சு விழுந்துச்சு? நீங்க எப்ப இதை சரி பண்ணீங்க?
தடுப்பு வந்து 3 மணிக்கு மேலே விழுந்துருச்சு. 6 மணி வரையும் யாரும் வரல. தெரியப்படுத்தணும், யாரும் வரல. 6 மணிக்கு தான் ஆட்டோ விழுந்துச்சு. அதனால ஆட்டோ விழுந்தோடனே தூக்கிட்டாங்க எல்லாருமே. தூக்குனனால இப்போ எதுவும் பிரச்சனை இல்லை. அந்த 6 பேரையும் தூக்கி காப்பி கொடுத்து எல்லாம் செஞ்சு ஆஸ்பத்திரிக்கு போங்கன்னு முதல் உதவி செஞ்சுட்டோம். போலீஸ் வந்துட்டாங்க 6 மணிக்கெல்லாம். விழுந்தோடனே வந்துட்டாங்க. வந்து பார்த்துட்டு அவங்க முடிஞ்ச அளவு எல்லாம் செஞ்சுட்டு போயிட்டாங்க.
இந்த இடத்துல இருக்கக்கூடிய முக்கியமான பிரச்சனை என்னக்கா? ஏன் இப்ப இவ்வளவு பெரிய விபத்து?
ரெண்டு பக்கமே வண்டி வருது, அங்கிட்டும் வருது இங்கிட்டும் வருது. ரோடு வேற பள்ளமா இருக்கு. அதான் மெயின். அதான் இங்கனக்குள்ள ஆக்சிடென்ட் ஓயாம இதாகுது.
இந்த கடைக்கார அக்கா நேர்ல இவங்க தான் விபத்தை பார்த்தவங்க. அவங்க சொல்லக்கூடிய பதில் என்னன்னா, நாங்க தொடர்ச்சியா இந்த இடத்துல சாலையை சீரமைக்கிறதுக்கும் குறுகலான இந்த சாலையில மாற்று போக்குவரத்து ஏற்பாடுகள் செய்யறதுக்கும் கோரிக்கை வச்சோம், அவங்க செய்யல. இன்னொன்னு, இந்த சென்ட்ரு மீடியன் விழுந்த உடனேயே காவல்துறைக்கு தகவல் தெரிவிச்சோம். அவங்க 3 மணி நேரம் வரைக்கும் வரல. ஆட்டோ கவிழ்ந்து விபத்து ஏற்பட்டதுக்கு அப்புறம் தான் வந்திருக்காங்க. சோ இந்த மாதிரியான அலட்சியங்களை காவல்துறையும் மாநகராட்சியும் பொதுப்பணித்துறையும் இதுக்கு பொறுப்பேற்க வேண்டும். மறுபடி இங்க எதுவும் நடக்காத அளவுக்கு அந்த தடுப்பு பணிகளை அவங்க மேற்கொள்ள வேண்டும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை தான் இருக்கக்கூடிய மக்கள் முன்வைக்கிறாங்க. அபிநயா.
மதுரையில தீவிர மழை பெய்ததன் காரணமாக ஏற்பட்டிருக்கக்கூடிய தாக்கத்தில் மக்களுக்கு பாதிப்பு ஏற்படாத வகையில் நடவடிக்கை எடுக்க வேண்டிய அவசியமாகிறது. கள விவரங்களுக்கு நன்றி வெற்றி.